ஓம் சாந்தி. 4/12/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, அனைத்திற்கும் ஆதாரம் நினைவாகும். நினைவினால் தான் நீங்கள் இனிமையாக மாறுவீர்கள். இந்த நினைவில்தான் மாயாவின் யுத்தம் நடக்கிறது. கேள்வி: ஞானத்தில் எந்த ரகசியம் மிகவும் சிந்திக்கத்தக்கதாக இருக்கிறது? அதை குழந்தைகளாகிய நீங்கள் தான் அறிகிறீர்கள். பதில்: நாடகத்தில் ஒரே பாகத்தை 2 முறை நடிக்க முடியாது என நீங்கள் அறிந்துள்ளீர்கள். முழு உலகத்திலும் என்னென்ன பாகம் நடக்கிறதோ அது ஒன்றை விட மற்றொன்று புதியதாகும். சத்தியுகத்திலிருந்து இதுவரை எப்படி நாட்கள் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் சிந்திக்கிறீர்கள். அனைத்து செயல்பாடுகளும் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆத்மாவில் 5000 வருடங்களின் செயல்பாடுகளின் பதிவுகள் நிறைந்திருக்கிறது. அது ஒருபோதும் மாறாது. இந்த சிறிய விஷயம் குழந்தைகளாகிய உங்களைத் தவிர வேறு யாருடைய புத்தியிலும் வராது. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, நீங்கள் உங்களுடைய எதிர்கால புருஷோத்தம முகம், புருஷோத்தம உடலை பார்க்கிறீர்களா என ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளிடம் கேட்கிறார். இது புருஷோத்தம சங்கம யுகம் அல்லவா? நாம் மீண்டும் புது உலகம் சத்தியுகத்தில் இவர்களுடைய இந்த லட்சுமி நாராயணன் வம்சாவளியில் செல்வோம். அதற்கு சுகதாமம் என்று பெயர் என நீங்கள் உணர்கிறீர்கள். அங்கே செல்வதற்காக இப்போது நீங்கள் புருஷோத்தமர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். உட்கார்ந்தபடியே இந்த எண்ணங்கள் வந்து கொண்டிருக்க வேண்டும். நாளை நாம் இவ்வாறு மாறுவோம் என மாணவர்கள் படிக்கும்போது அவர்களின் புத்தியில் நிச்சயமாக இருக்கும். அவ்வாறே நீங்களும் இங்கே அமரும்போது நாம் விஷ்ணுவின் ராஜ்யத்தில் செல்வோம் என அறிகிறீர்கள். உங்களுடைய விஷயங்கள் மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். மேலும் இந்த படிப்பே புதிய உலகத்திற்காக ஆகும். வேறு யாரும் புது உலகத்தை பற்றி சிறிதும் தெரியாது. இந்த லட்சுமி நாராயணன் புது உலகத்திற்கு அதிபதியாக இருந்தனர். தேவி தேவதைகள் கூட வரிசை கிரமத்தில் இருப்பார்கள் அல்லவா? அனைவரும் ஒன்று போல இருக்க முடியாது. ஏனென்றால் ராஜ்யம் அல்லவா? இந்த எண்ணங்கள் உங்களுக்குள் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். குழந்தைகளே, என்னை எவ்வளவு நேரம் நினைவு செய்கிறீர்கள் என பாபா நிச்சயம் கேட்பார். நினைவு யாத்திரையில் தான் மாயாவின் யுத்தம் நடக்கிறது. நீங்கள் யுத்தத்தில் கூட புரிந்து கொள்கிறீர்கள், இது யாத்திரை கிடையாது, ஆனால் போராகும். இதில் தான் மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும்.
மேலும் தேக அபிமானம் நம்பர் 1 முள்ளாகும். இதனால் மற்ற முட்கள் தோன்றுகிறது. முள்காடு மிகவும் துக்கமளிக்கிறது. காட்டில் விதவிதமான முட்கள் இருக்கிறது அல்லவா? ஆகவே இதற்கு துக்கதாமம் என்று பெயர். புது உலகத்தில் முட்கள் கிடையாது. ஆகவே அதற்கு சுகதாமம் என்று பெயர். சிவபாபா மலர்களின் தோட்டத்தை உருவாக்குகிறார். ராவணன் முட்களின் காட்டை உருவாக்குகிறார். ஆகவே தான் ராவணனை முள் செடிகளால் எரிக்கிறார்கள். மேலும் தந்தையின் மீது மலர்களை தூவுகிறார்கள். இந்த விஷயங்களை தந்தை அறிகிறார். குழந்தைகள் அறிகிறீர்கள், வேறு யாரும் அறியவில்லை. அனைத்து குழந்தைகளுக்கும் பாபா மீது உரிமை இருக்கிறது என பாபா புரிய வைக்கிறார். நிறைய குழந்தைகள் வேறு தர்மங்களிலும் மாறி இருக்கிறார்கள். அவர்கள் மீண்டும் தன்னுடைய உண்மையான தர்மத்தில் வந்து விடுவார்கள். ஆகவே தேவி தேவதா தர்மத்தை விட்டு மற்ற தர்மத்தில் சென்றவர்கள் மீண்டும் நம்முடைய தர்மத்திற்கே வந்துவிட வேண்டும். அந்த இலைகள் தன்னுடைய இடத்தில் வந்து விடுவார்கள். நீங்கள் முதன் முதலில் பாபாவுடைய அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். பாரதத்தில் மிக சிலரே தான் இருப்பார்கள். இப்போது நீங்கள் விநாசத்திற்கு பிறகு தண்டனை அடையாமல் இருக்க கடினமாக உழைக்கிறீர்கள். ஒருவேளை விக்ரமம் விநாசமாகவில்லை என்றால் தண்டனை அடைவீர்கள். மேலும் பதவியும் கிடைக்காது. இந்த பிரம்மா சிவன் கிடையாது. எவ்வளவு பாபாவை அறிகிறீர்களோ அவ்வளவு பாபாவிடம் அன்பு ஏற்படும். குழந்தைகளை நீங்கள் வேறு யாரையும் விரும்பாதீர்கள். மற்ற சங்கத்தின் அன்பை விட்டுவிட்டு ஒரு சங்கத்தில் வையுங்கள். பிரியதர்ஷன் இருக்கிறார்கள் அல்லவா? இங்கேயும் அப்படித்தான் 108 பேர் உண்மையான பிரியதர்ஷினி ஆகிறார்கள். அதிலும் கூட 8 பேர் உண்மையிலும் உண்மையாக மாறுகிறார்கள். ஆகவே 8 மணி மாலைகள், 9 மணி, 9வது பாபா, 8 தேவதைகள் முக்கியமானவர்கள். பிறகு 16,108 பேர் இளவரசன் இளவரசிகளின் குடும்பமாக திரேதா கடைசி வரை மாறுகிறார்கள். வரதானம். பிராமண வாழ்க்கையில் சதா குஷி என்ற சத்துணவை உண்ணக்கூடிய மற்றும் குஷியை பகிர்ந்தளிக்கக்கூடிய அதிர்ஷ்டசாலியாகுக. ஸ்லோகன்: சங்கம யுகத்தின் சுயராஜ்ய அதிகாரிகள் தாம் உலக ராஜ்ய அதிகாரிகள் ஆவார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் தேக அபிமானம்தான் நம்பர் 1 முள்ளாகும் என்று கூறுகிறார். அதனை பற்றி தந்தை எவ்வளவு அழகாக கூறுகின்றார் என்று பார்ப்போம்.
பாருங்கள், ஞானத்தில் மாயாவின் புயல் போன்றவை கிடையாது. பாபா, நாங்கள் உங்களை நினைக்கிறோம் என குழந்தைகள் கூறுகின்றார்கள். நம்பர் 1 புயல் தேக அபிமானம்தான். பிறகு காமம், கோபம், பேராசை பற்று வருகிறது. பாபா, நாங்கள் நினைவில் இருப்பதற்கு மிகவும் முயற்சி செய்கிறோம், எந்த தடையும் வரக்கூடாது, இருப்பினும் புயல் வருகிறது என குழந்தைகள் கூறுகிறார்கள். இன்று கோபம், சில நேரம் பேராசையின் புயல் வந்துவிடுகிறது. சிலர் சொல்கிறார்கள், பாபா இன்று எங்களுடைய நிலை மிகவும் நன்றாக இருக்கிறது, முழு நாளும் எந்த புயலும் வரவில்லை, மிகவும் குஷியாக இருக்கிறது. பாபாவை மிகவும் அன்போடு நினைத்தேன், அன்பு கண்ணீர் வந்து கொண்டிருந்தது. பாபாவை நினைவினால்தான் மிகவும் இனிமையாகும். பரமாத்மாவிற்கு எல்லோரையும் விட அதிகமான மகிமை இருக்கிறது. ஒரு தந்தைக்கு எவ்வளவு மகிமை இருக்கிறது. அவரே துக்கத்தை நீக்கி சுகம் கொடுக்கக்கூடியவர், துக்கத்தை நீக்கி சுகம் அளிப்பவர். ஞானக்கடல் போன்ற மகிமைகள் கொசு போன்றவைகளுக்கு கிடையாது. குழந்தைகளாகிய நீங்கள் மாஸ்டர் துக்கத்தை நீக்கி சுகம் கொடுப்பவர். குழந்தைகளாகிய உங்களுக்கும் இந்த ஞானம் கிடையாது. ஆகவே தந்தை வந்து கூறுகின்றார், குழந்தைகளே, உங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுக்கிறேன். அனைவரையும் கவர்ந்து மனமுள்ள மலராக மாற்றுவதற்காக வந்திருக்கிறேன். பலர் முள்ளிலும் முள்ளாகவே இருந்து விடுகின்றனர். 5 விகாரங்களுக்கு வசமாக கூடியவர்களுக்கு முள் என்று கூறப்படுகிறது. தேக அபிமானம் நம்பர் 1 முள்ளாகும். மற்ற முட்கள் தோன்றுகிறது. முள் காடு மிகவும் துக்கமளிக்கிறது. காட்டில் விதவிதமான முட்கள் இருக்கின்றன அல்லவா? ஆகவே இதற்கு துக்கதாமம் என்று பெயர். புது உலகத்தில் முட்கள் கிடையாது. ஆகவே அதற்கு சுகதாமம் என்று பெயர். சிவபாபா மலர்களின் தோட்டத்தை உருவாக்குபவர். ராவணன் முட்களின் காட்டை உருவாக்குவான். ஆகவே ராவணனை முள் செடியால் எரிக்கின்றனர். தந்தையின் மீது மலர்களை தூவுகிறார்கள். இவ்விஷயங்களை தந்தை கூறுகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா சிவபாபாவின் அவதார அதை பற்றி எடுக்கின்றார். அதனை பற்றி பார்ப்போம். ஆத்மா மற்றும் பரமாத்மா இரண்டும் சரீரத்தில் இருக்கும்போது ஆத்மாக்கள் மற்றும் பரமாத்மாவின் திருவிழா என்று கூறப்படுகிறது. ஆத்மா மற்றும் பரமாத்மா நீண்ட காலமாக பிரிந்து விட்டது என்று பாடப்பட்டிருக்கிறது. எவ்வளவு காலம் பிரிந்திருக்கிறது, எவ்வளவு காலம் தனியாக இருக்கிறோம் என்பது நினைவிற்கு வருகிறது. ஒவ்வொரு நொடியாக கடந்து 5000 வருடங்கள் ஆகிவிட்டது. பிறகு நம்பர் 1இலிருந்து மீண்டும் ஆரம்பமாகும். துல்லியமாக கணக்கு இருக்கிறது.
உங்களை யாராவது இவர்கள் எப்போது ஜென்மம் எடுத்தார்கள் என கேட்கலாம். உடனே நீங்கள் துல்லியமாக கூற முடியும். ஸ்ரீ கிருஷ்ணர் தான் முதல் நம்பர் பிறவியாகும். சிவனுடையதை பற்றி நொடி நிமிடம் எதையுமே கணக்கிட முடியாது. கிருஷ்ணருக்கு நாள், நேரம், நொடி, நிமிடம் எல்லாம் கணக்கிடலாம். மனிதர்களின் கடிகாரத்தில் வித்தியாசம் ஏற்படுகிறது. சிவபாபாவின் அவதாரத்தில் எந்த வித்தியாசமும் கிடையாது. எப்போது வந்தார் என்பதே தெரியவில்லை. சாட்சாத்காரம் கிடைத்தது, அப்போது வந்தார் என்றும் கூற முடியாது. தோராயமாக கணக்கிடலாம், நொடி நிமிடத்தின் கணக்கை கூற முடியாது. அவருடைய அவதாரம் கூட அலௌகீகமானது. அவர் எல்லையற்ற இரவில் வருகிறார். மற்றபடி வேறு யாரெல்லாம் அவதாரம் எடுக்கிறார்களோ அவர்களுடையது தெரிகிறது. ஆத்ம சரீரத்தில் நுழைகிறது, சிறிய உடலை அணிந்து கொள்கிறது. பிறகு மெல்ல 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 பெரியதாகிறது. சரீரத்துடன் ஆத்மா வெளியே செல்கிறது. இந்த விஷயங்கள் அனைத்தையும் நன்கு சிந்தித்து பிறகு மற்றவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். எவ்வளவு மனிதர்கள் இருக்கிறார்கள், ஒருவரை போன்று ஒருவர் இருக்க முடியாது. எவ்வளவு பெரிய மேடை, மிகப்பெரிய ஹாலாக இருக்கிறது. அதில் எல்லையற்ற நாடகம் இருக்கிறது. நரனிலிருந்து நாராயணனாக மாறுவதற்காக பாபா படைக்கின்ற புதிய உலகத்தில் உயர்ந்த பதவி அடைவதற்காக குழந்தைகளாகி நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். மற்றபடி இந்த பழைய உலகம் அழியப் போகிறது. பாபா மூலமாக புதிய உலகம் உருவாகி கொண்டிருக்கிறது. பிறகு பாபா பாலனையும் செய்ய வேண்டும். இந்த சரீரத்தை விடும்போது நிச்சயமாக சத்தியுகத்தில் புதிய உடல் எடுத்து பாலனை செய்வீர்கள். அதற்கு முன்பு இந்த பழைய உலகம் அழியத்தான் வேண்டும். மூங்கில் காடு பற்றி எரியப் போகிறது. பிறகு இந்த பாரதம் மட்டும்தான் இருக்கும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 4. தற்பொழுது சேவையில் வெற்றிக்கான சகஜ சாதனம் விருத்தியால் வாயுமண்டலம் உருவாக்க வேண்டும். தற்போதைய ஆத்மாக்களிடம் தன்னுடைய உழைப்பால் முன்னேறுவது மிகவும் கடினமாக இருக்கிறது. ஆகையால் அதிர்வலைகள் மூலமாக வாயுமண்டலத்தை பவர்ஃபுல்லாக்குங்கள். அதனால் ஆத்மாக்கள் தானாகவே கவர்ந்து வந்து விடுவார்கள். இப்பொழுது சேவையில் ஒளிக்கிரணங்களை கொடுத்து அனைவரின் புத்தியை மாற்றும் சேவையை செய்யுங்கள். அப்பொழுது வெற்றி தங்கள் முன் தானாகவே வந்து குவியும். ஓம் சாந்தி.
மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தம் அடைந்தேன் என்னாலுமே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தம் அடைந்தேன் என்னாலுமே. சதா எந்தன் மனமேடையில் என்றும் உந்தன் ஊர்வலம் ஊர்வலமே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தம் அடைந்தேன் என்னாலுமே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தம் அடைந்தேன் என்னாலுமே. ஜெகமே நாடக மேடை என்பதை நானும் அறிந்து கொண்டேன். நான் ஒரு நடிகன் என்றார் பாபா, இனிமேல் ஏது துன்பம். ஜெகமே நாடக மேடை என்பதை நானும் அறிந்து கொண்டேன். நான் ஒரு நடிகன் என்றார் பாபா, இனிமேல் ஏது துன்பம். அபுவில் உன்னை சந்திக்கும் நாளை எண்ணி நானே மகிழ்கின்றேன். மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தம் அடைந்தேன் என்னாலுமே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தம் அடைந்தேன் என்னாலுமே. சதா எந்தன் மனம் மேடையில் என்றும் உந்தன் ஊர்வலம் ஊர்வலமே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தம் அடைந்தேன் என்னாலுமே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தம் அடைந்தேன் என்னாலுமே.
வரங்களை வழங்கும் வள்ளல் இன்று எந்தன் வாசல் வந்தார். ஜன்ம ஜன்மமாய் தேடிய தந்தை என்னை வாரி அழைத்துக் கொண்டார். வரங்களை வழங்கும் வள்ளல் இன்று எந்தன் வாசல் வந்தார். ஜன்ம ஜன்மமாய் தேடிய தந்தை என்னை வாரி அழைத்துக் கொண்டார். அதனால் இன்று என் மனம் மகிழ்ந்து ஆனந்த ராகம் பாடிடுதே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தம் அடைந்தேன் என்னாலுமே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தம் அடைந்தேன் என்னாலுமே. சதா எந்தன் மனம் மேடையில் என்றும் உந்தன் ஊர்வலம் ஊர்வலமே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தம் அடைந்தேன் என்னாலுமே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தம் அடைந்தேன் என்னாலுமே. ஓராயிரம் வார்த்தைகள் வேண்டும் பாபா உந்தன் மகிமையை பாட. ஆத்மா நானே இறை வழி சென்று சொர்க்கம் அடைந்திடுவேனே. ஓராயிரம் வார்த்தைகள் வேண்டும் பாபா உந்தன் மகிமையை பாட. ஆத்மா நானே இறை வழி சென்று சொர்க்கம் அடைந்திடுவேனே. எந்தன் ஜீவன் வாழ்வது பாபா என்றும் உந்தன் நிழலில்தானே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தமடைந்தேன் என்னாலுமே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தமடைந்தேன் என்னாலுமே. சதா எந்தன் மனம் மேடையில் என்றும் உந்தன் ஊர்வலம் ஊர்வலமே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தமடைந்தேன் என்னாலுமே. மனமந்திரமே அளித்த பாபா ஆனந்தமடைந்தேன் என்னாலுமே.